அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாது. அல்ஹம்துலில்லா. சில குழந்தைகளா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தால் மற்றும் தால் வார்த்தைகள் பார்க்க போகிறோம். தாலில் நான் சொல்ல சொல்ல நீங்களும் சேர்ந்து ரிப்பீட் பண்ண போகிறீங்களா? ஓகேவா? தூத, தூத, தூத அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்புழு, வேர்ம்னு சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்தது தர்ராஜா, தர்ராஜா, தர்ராஜா அப்படின்னா மிதிவண்டி, சைக்கிள். தஜாஜா, தஜாஜா, தஜாஜா அப்படின்னா கோழி, சிக்கன். துப், துப், துபு அப்படின்னா கரடி, பேர். இப்போ தால் வார்த்தைகள் பார்க்க போகிறோம். துபாபா, துபாபா, துபாபா அப்படின்னா ஈ, ஃப்ளை. துர்ரா, துர்ரா, துர்ரா அப்படின்னா சோளம், கார்ன். வீல், வீல், வீல் அப்படின்னா வாலு, டெய்ல். திப், திப், திப் அப்படின்னா ஓநாய், உல்ஃப். ஓகே, அல்ஹம்துலில்லா. இன்ஷால்லா இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? தூதா மண்புழு, தர்ராஜா மிதிவண்டி, தஜாஜா கோழி, துப் கரடி. இப்போது தால் வார்த்தைகளில் துபாபா ஈ, துர்ரா சோளம், வீல் வாலு, திப் ஓநாய். ஓகே, இன்ஷால்லா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.